வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால.
இளைஞர்களுக்கு பயனான திட்டமிடல் நுட்பங்கள் பயிலரங்கத்தில் 80 பேர் பங்கேற்பு. ஒரு நிகழ்வு அல்லது திட்டங்களை செயல்படுத்த தேவையான விஷயங்களை இளைஞர்களுக்கு கொண்டு சேர்க்கும் நோக்கத்தில் ஏப்போ கருடா ஓட்டப்பந்தய சங்கமும் மலேசிய உங்குல் கசா மேம்பாடு சங்கமும் இணைந்து திட்டமிடல் நுட்பங்கள் பயிலரங்கத்தை நடத்தினர்.
வணக்கம், நான் கிருஷ்ணன். நான் கருடா ஓட்டப்பந்தய மன்றம் மற்றும் Pengerusi Persatuan Pembangunan Sahsiah Unggul Malaysia ஆகிய இரு இயக்கங்களின் தலைவராக உள்ளேன். எங்கள் இரு இயக்கங்களின் ஏற்பாட்டில் 4 நாட்களாக அரசாங்க உதவியுடன் திட்டமிட நுட்ப பயிலரங்கம் ப்ரோக்ராம் மேனேஜ்மெண்ட் ப்ரோக்ராம் இன்னைக்கு பத்துகஜாவில் உள்ள இளைஞர் பயிற்சி மையத்தில் 4 நாட்களாக நடைபெறுகிறது. 26 முதல் 29 வரை இந்த திட்டம், இந்த பயிற்சி நடைபெறுகிறது. இதில் மலேசியாவிலிருந்து முழு எல்லா மாநிலங்களும், பல மாநிலங்களிலிருந்து ஏறக்குறைய 75 இந்தியர்கள் பங்கேற்றுள்ளார்கள். இந்த திட்டம் சும்ப மனுஷியா கீழே இந்திய இளைஞர்கள் மேம்பாட்டுக்காக அரசாங்கம் வழங்கப்பட்ட நிதியை கொண்டு நடத்தப்படுகிறது.
இந்த பயிலரங்கம் மனிதவள அமைச்சின் HRD காப் ஆதரவில் நடைபெற்ற வேளையில் 80 பேர் பங்கேற்றனர். இதனிடையே ஈப்போ கருடா ஓட்டப்பந்தய சங்கத்தின் தலைவர் கிருஷ்ணன் பேசுகையில் பங்கேற்பாளர்களுக்கு இந்த பயிலரங்கம் பெரிதாக உதவும் என குறிப்பிட்டார்.
இதற்கு இன்று நமது மாண்புமிகு பத்துகாஜா பாராளுமன்ற உறுப்பினர் YB Sivakumar அவர்கள் சிறப்பு வருகை புரிந்து இங்கே உள்ள இளைஞர்களுக்கு தன்முனைப்பு வழங்கியதுடன் இத்திட்டத்திற்கு மேற்கொண்ட எங்கள் இரு இயக்கங்களுக்கும் 5000 வெள்ளி, ஒரு இயக்கத்திற்கு 5000 வெள்ளி மீதம் எங்களுக்கு வழங்கி சிறப்பு செய்துள்ளார். இவ்வேளையில் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதில் பங்கேற்ற அனைத்து இந்திய இளைஞர்களுக்கும் வாழ்த்துக்கள்.
இதுபோன்ற பயிலரங்கம் இளைஞர்களுக்கு அவசியம். மேலும் வாய்ப்பளித்த மனிதவள அமைச்சருக்கு அவர் நன்றி கூறினார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.